ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான அப்டேட் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா வந்து பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் வந்து எல்லாமே வந்து வெளியில் வந்துடுறாங்க. இப்போ தான் வந்து எல்லாமே எதிர்பார்த்த நகசீன் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் ப்ரொமோவாக வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. நகசீன் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மீனா வந்து எல்லா உண்மையும் போட்டு உடைச்சிடறாங்க. தங்கமயில் வந்து உண்மையை சொல்லுவாங்களான்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி அப்டேட்லாம் உங்களுக்கு பிடிச்சது மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபுல் வீடியோ உங்களுக்காக. அதாவது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து திருப்பி வந்து தங்கமயிலோட அம்மா அடங்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து தங்கமயிலோட அம்மா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. திருப்பி வந்து குடும்பத்தை வந்து விசாரிக்கிறாங்க. இதுதான்டா இந்த அம்மாவுக்கு வேலையாக போச்சுன்னு சொல்ல மாதிரி வந்து பாண்டியன் குடும்பத்தில் இருக்க எல்லா பேரும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் நிற்க வச்சு வந்து தங்கமயிலோட அம்மா கேள்வி கேட்குறாங்க. என் பொண்ணுக்கு போட்ட எண்பது பவுனை நீங்கள் கொடுத்தே ஆகணும், இப்போயே எண்பது பவுன் எனக்கு வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ அந்த போலீஸ் மேடம் என்ன சொல்கிறாங்க, அதான் இவங்க பொண்ணே உங்களுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் எதுக்கு அந்த பொண்ணு போட்ட எண்பது பவுனை மட்டும் எதுக்கு வச்சுட்டு இருக்கீங்க, அந்த பவுன்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாக்ஸ் பாக்ஸாக அடுக்கி வைக்கிறாங்க. பாக்ஸாக அடுக்கி வைக்கும்போது பார்த்தா எல்லா நகையும் கருத்து போயிருக்கு. இதை பார்த்த போலீஸ்க்கு வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆயிருது. தங்கமயிலோட அம்மா அப்போ தான் ட்ராமாவே ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தா, நகையில் நான் எண்பது பவுன் போட்டேன், அதில் எம்ப எல்லாமே வந்து கௌரிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் தான் காரணம், தங்கத்தை எடுத்து வச்சுட்டு கௌரிங்க கொடுக்குறீங்களா, இதெல்லாம் கொஞ்சம் கூட உங்களுக்கு அறிவே இல்லையா, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பைன்னு பார்த்து வந்து ரொம்பவே வந்து எல்லா பேரும் சேர்ந்து வந்து இல்லை நீங்கள் வந்து போட்ட செயின் தான் இது, நாங்கள் இதுலேருந்து எதுக்கவே இல்லை, லாக்கரில் வச்சு மெனிக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் எப்படி லாக்கரில் வச்சது எப்படி கௌரிங் செயின் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மேடம், இவங்க எப்படி கொடுத்தாங்களோ மேடம் அதே மாதிரி தான் மேடம் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் வந்து பாண்டியன் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ பார்த்து பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. இப்போ நான் போட்ட எண்பது பவுன் எனக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி வந்து தங்கமயிலோட அம்மா சொல்கிறாங்க. அதை கேட்ட மீனா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போலாம் நீங்கள் வந்து அபாண்டமாக போய் சொல்லாதீங்க, நான் எதுவும் சொல்ல வேணாம் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன், ஆனால் வந்து என்னை சொல்ல வச்சிடாதீங்கன்னு சொல்லிட்டு மீனா கோவப்படுறாங்க. என்னம்மா சொல்லு சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடம் கேட்குறாங்க. அதுக்கு வந்து நம்ம மீனா பார்த்தீங்கன்னா வந்து இவங்க போட்டதில் வெறும் எட்டே எட்டு பவுன் மட்டும்தான் தங்கம், மீதி எல்லாமே கௌரிங்க, எல்லாமே போலி நகையை தான் வந்து போட்டு வந்து இவங்க பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அதுவும் எண்பது பவுன் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்னு சொல்லி சொல்கிறாங்களே, அதில் வெறும் எட்டு பவுன் மட்டும்தான் தங்கம், மீதி இருக்க எல்லாமே கௌரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா போட்டு உடைச்சிட்டாங்க. இதை கேட்ட தங்கமயிலோட அம்மாவுக்கு அப்படியே ஆடி போயிருது. குடும்பத்தில் இருக்க எல்லா பேரும் வாயடைச்சு நிற்கிறாங்க. வாயடைச்சு நிற்கிறது மட்டும் இல்லாமல் வந்து என்ன மீனா சொல்கிறா அப்படிங்க, ஆமாம் இதுதான் உண்மை, ஏன்னா வந்து இவங்க வந்து இப்படிலாம் பண்ணுற ஆளு தான், இவங்க இந்த உண்மை வந்து எனக்கு ஏற்கனவே தெரியும், எனக்கும் ராஜுக்கு ஏற்கனவே தெரியும் இவங்க இப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. அதிர்ச்சி ஆகிறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா இதுதான் வந்து ஃபுல்லாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. போலீஸ் ஸ்டேஷனில் வந்து எல்லாமே வந்து உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக சரி உங்கள் பொண்ணை வர சொல்லுங்கள், உங்கள் பொண்ணு வந்தால் தான் வந்து உண்மை தெரியும்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து தங்கமயிலோட அம்மா இருந்துட்டு இல்லை என் பொண்ணு வந்து இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் வரமாட்டா அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பண்ணுறாங்க. இல்லை உங்கள் பொண்ணு வந்தாகணும்னு சொல்லிட்டு அப்புறம் தங்கமயிலுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. தங்கமயிலும் வந்துடுறாங்க. வந்து வந்து தங்கமயில்கிட்ட வந்து போலீஸ் கேட்குறாங்க, ஏமா நீ போட்டது எல்லாம் எண்பது பவுனுமே வந்து தங்கமா என்னம்மா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் எங்கள் அம்மா வந்து சொல்கிறது எல்லாமே பொய், எங்கள் மாமாங்க வீட்டில் எதுவுமே பண்ணலை, இது எல்லாமே பொய்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு வேறு லெவலான எபிசோடாக இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.